அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு ஆகஸ்ட் மாத ராசி பலன் 2024 கும்பராசி. கும்பராசி நேயர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ராசியில் சனி வக்ரமாய் சொந்த வீட்டில் சஞ்சரிச்சுட்டு இருக்காங்க. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல ராகு மீன ராசியில் இருக்கார். ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாய் குரு ரிஷப ராசியில் இருக்காங்க. ராசிக்கு ஆறாம் இடத்துல சூரியன் கடகராசியில் இருக்காரு. ஏழாம் இடத்துல புதன் சுக்கிரன் சிம்ம ராசியில் இருக்காங்க. எட்டாம் இடத்துல கேது கன்னி ராசியில் இருக்காங்க. இதுதான் ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதிக்கு உண்டான கிரக நிலைகள். ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி பாருங்க, சூரியனோட பயிற்சி நடக்கும். 22ஆம் தேதி புதன் வக்ரமாய் கடகராசிக்கு வருவார். 24ஆம் தேதி ஆகஸ்ட் மாதம் 24ஆம் தேதி சுக்கிரனோட பயிற்சி நடக்கும். 26ஆம் தேதி செவ்வாயோட பயிற்சி நடக்கும். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். ஏன்னா உங்களுக்கு ஜென்ம சனி போயிட்டு இருக்குங்க. ஏழரை சனியில ஜென்ம சனி போயிட்டு இருக்கு. கும்பராசி நேயர்களே கஷ்டத்துல தான் இருக்கீங்க. யாராக இருந்தாலும் ஒத்துக்குவாங்க. மன உளைச்சல் இருக்கீங்க, கஷ்டத்தில் இருக்கீங்க, குடும்ப பிரச்சனை இருக்கு, பண பிரச்சனை இருக்கு, மன உளைச்சல் அதிகமாக போயிட்டு இருக்கு உங்களுக்கு. வாழ்க்கை இப்படி தான் போயிட்டு இருக்கு. 2023ல இருந்து ஆரம்ப பகுதியிலேருந்து உங்க வாழ்க்கை இப்படி தான் போயிட்டு இருக்கு. அதுவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரக்காரங்க, சதய நட்சத்திரக்காரங்களாம் கடுமையான பாதிப்பில் இருக்கீங்க. இந்த வருடம் பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு பாதிப்பு வரும், கவனமா இருக்கணும். சரிங்களா? உங்க ராசியில சனி இருக்கார், வக்கர நிலையில் இருக்கார். மனக்குழப்பம், குழப்பத்தை கொடுத்துருவார் சனி. அது வக்கரமாயிருச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாகவே கும்பராசி நேயர்கள் நிதானமாக செயல்படக்கூடியவங்க, பொறுமைசாலி. அப்போ வக்கரம் பண்ணனால கொஞ்சம் வேகமாக செயல்பட ஆரம்பிக்கிறீங்க. என்ன பண்றது ஏது பண்றது தெரியாம கொஞ்சம் அவசரப்படுறது ஆத்திரப்படுறதெல்லாம் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு. அமைதியா இருங்க, கோவப்படாதீங்க, அமைதியா இருங்க, பொறுமையா இருங்க. ஏன்னா சனி வக்கரமா இருக்கிறதுனால கொஞ்சம் துடிப்பாக செயல்பட வைப்பார். சரிங்களா? கொஞ்சம் வேகமாக செயல்படுறதுனால சில விஷயங்களெல்லாம் நடக்கும். அதனால கவனமாக இருக்கணும், பொறுமையா இருங்க, அவசரப்படக்கூடாது, யாரையும் நம்பாதீங்க, யாரையும் நம்பாம இருங்க, பொறுமையா இருங்க முதல். இப்போ ரெண்டாம் இடத்துல வேற ராகு, உங்களுக்கு பணப்பிரச்சனை வேற ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. குடும்பத்துல நிம்மதி கிடையாது, சரியான தூக்கம் கிடையாது. அதுதான் உண்மை. கும்பராசி நேயர்கள் தூங்கி இப்போ பல மாசம் ஆச்சுன்னு சொல்லிடலாம். பல மாசமா கும்பராசி நேயர்களுக்கு நிம்மதியான தூக்கமே கிடையாது. இப்போ ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கார். பொருளாதார விஷயத்துல கவனமா இருக்கணும், பண விஷயத்துல கவனமா இருக்கணும், குடும்ப விஷயத்துல கவனமா இருக்கணும். அட்ஜஸ்ட் பண்ணி போங்க. உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா நம்ம தான் அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகணும். சரிங்களா? இப்போ வாக்குவாதம் பண்றது, விதவாதம் பண்றது இதெல்லாம் பண்ணால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல குரு இருக்கார். செவ்வாய் குரு சேர்ந்திருக்காருங்க. குருமங்கள யோகம். இது ஒரு உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். இப்போ ரியல் எஸ்டேட்டில் இருக்கவங்க, பூமி சார்ந்த துறையில் இருக்கவங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் ஃபீல்டில் இருக்கவங்க, காவல்துறையில் இருக்கவங்க, இன்ஜினியராக இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஓரளவு கொஞ்சம் நல்ல ஒரு மாதம்னு சொல்லிடலாம். சமாளிப்பீங்க. இந்த மாதம் சமாளிக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு வந்து பாருங்க, சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கார். அவர் வந்து ஏழாம் இடத்துக்கு வருவார்.
ஆரம்ப பகுதியில் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும். ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு திருமண வாய்ப்பு கூட உங்களுக்கு கைக்கூடி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆகஸ்ட் 16ஆம் தேதிக்கு அப்புறம் 7ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்த சூரியன் 7ஆம் இடத்துக்கு வர்றதுனால உங்களுக்கு திருமணத்துக்கு உண்டான நல்ல வாய்ப்பு, திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வரன் தேடி வரும். ஜென்ம சனியில கல்யாணம் நடக்கும். மேக்சிமம் பாருங்க, ஏழரை சனியில, ஜென்ம சனியில, அந்த விரைய சனியில தான் ஒரு சில பேர்த்துக்குலாம் கல்யாணம் நடந்திருக்கும். ஏழரை சனியில கல்யாணம் நடக்கும். அஷ்டம சனி தான் சில தடங்களையும் பிரச்சனையும் கொடுக்கும். ஆனால் ஏழரை சனியில திருமணம் நடக்கும். திருமணம் பண்ணலாம். ஏழரை சனியில மேரேஜ் பண்ணலாம், தப்பு கிடையாது. ஏழரை சனியில மேக்சிமம் ஒரு சில பேர்த்துக்குலாம் நடக்கும். உங்களுக்கு பாருங்க, குரு 4ஆம் இடத்துல இருக்க நல்ல ஒரு அமைப்பு தான். இப்போ அம்மாவுக்கு உடம்புல ஆரோக்கியத்தில் ஏதோ பிரச்சனை இருந்தால் கூட அதுக்கு நிவர்த்தி ஆகும். 4ல் குரு இருக்கிறது நல்ல ஒரு அமைப்பு. வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, சொத்து சேர்க்கறது, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுறது, லேண்ட் வாங்குறது, இதுக்கெல்லாமே ஒரு உங்களுக்கு இந்த மாதம் நல்ல மாதம். சரிங்களா? என்ன கொஞ்சம் உங்களுக்கு அலைச்சல் திருச்சல் இருக்குங்க. அலைச்சல் திருச்சல், மன உளைச்சல், மனக்குழப்பம் இருந்துட்டு இருக்கு. யாரையும் நம்பாம பொறுமையா இருங்க, எந்த பிரச்சனையும் வராது. அமைதியா இருந்தீங்கனாலே, பொறுமையா இருந்தீங்கனாலே எந்த பிரச்சனையும் வராது. சரிங்களா? கேது 8ஆம் இடத்துல இருக்காரு. அது உங்களுக்கு குருவோட பார்வை. கேது வந்து 8ஆம் இடத்துல இருந்து குருவோட பார்க்குறதும், வெளிநாடு போறது, வெளிமாநிலம் போறது, அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்குங்க. வேலை விஷயமா வெளிநாடு போறேன், வெளிமாநிலம் போறேன், எங்களுக்கு இந்த காலகட்டம் ஒர்க் அவுட் ஆகுமாங்க சார் கேட்குறாங்க ஒரு சில பேர். ஒர்க் அவுட் ஆகும். வெளியூர் போகிறது, வெளிமாநிலம் போகிறது, இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான் அந்த காலகட்டம். சரிங்களா? கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. சூரியன் நல்ல ஒரு நிலைமைக்கு வந்தால் கூட இப்போ அந்த காலகட்டங்களில் கூட்டு தொழில் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமாக இருக்கணும். பிஸ்னஸில் பெருசாக முதலீடு போடக்கூடாது, அவசரப்பட்டு தொழில் இறங்கிடக்கூடாது, கவனமாக இருக்கணும். ஏன்னா கும்பராசி நேயர்கள் இப்போ தொழில் ஆரம்பிக்கவே கூடாது. அது இந்த மாதமெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சுத்தமாகவே ஆரம்பிச்சிடாதீங்க. ஏற்கனவே சொந்த தொழில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க ஓரளவு கொஞ்சம் சுமாராக போயிடும், இப்படி சமாளிப்பீங்க, அது பிரச்சனை கிடையாது. இப்போ பாருங்க, இந்த மாதம் செவ்வாய் உங்கள் ராசிக்கு வந்து செவ்வாய் யாரு? உங்களுக்கு 3ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி. அவர் வந்து உங்களுக்கு 5ஆம் இடத்துக்கு வந்துடுறாரு. சொந்த தொழில் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்குங்க. அது உங்களுக்கு 10ஆம் இடத்தை குருவும் பார்க்குறாரு. குரு 10ஆம் இடத்தை பார்க்கறது பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்க, ரன்னிங் இல்லைங்க சார், பிஸ்னஸ் சரியாக போக மாட்டேங்குது, பணப்பற்றாக்குறை இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு, எங்களால் சமாளிக்க முடியல, இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கவங்களுக்கு இந்த மாதம் ஓரளவு கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏழரை சனி உங்களுக்கு போயிட்டு இருக்கு, ஜென்ம சனி போயிட்டு இருக்குங்க. மனக்குழப்பம், மன அழுத்தம், யாரோ உங்க மேலே உட்காந்த மாதிரியே இருக்கும், உடம்புல யாரோ பூந்த மாதிரியே இருக்கும், வெயிட்டாக ஃபீல் பண்ணுவீங்க, டயர்டாக இருக்கும் உடம்பு. சரிங்களா? அதனால வந்து யாரையும் நம்பாதீங்க. ஏன்னா அது சனியோட தாக்கம்னால தான் இப்படிலாம் நடக்குது. குழப்ப சனி வந்து குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய பிளானட்டே சனி தான். ஏன்னா இருள் கிரகம், அந்த கிரகம் உங்க ராசியில உங்க உடம்பு மேலேயே இருக்குன்னு அர்த்தம். அப்போ சில குழப்பத்தை கொடுப்பார், தடுமாற்றத்தை கொடுப்பார். அதனால முன்னாடி உங்களுக்கு சொன்னேன், யாரையும் நம்பாம பொறுமையா இருங்க. சரிங்களா? அவசர முடிவு எடுக்காம இருங்க. உங்களுக்கு மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு 10ஆம் இடத்தை பார்க்குறது அது ஒரு சரி நல்ல ஒரு அமைப்பு தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லவ் பண்ணிட்டு இருக்கவங்க, முக்கியமாக சொல்லப்போனால் லவ் பண்ணிட்டு இருக்கவங்க கவனமாக இருங்க. பிஸ்னஸ் கூட்டு தொழில் நான் ஆரம்பிக்க போகிறாங்க சார், நான் கூட்டு ஆரம்பிக்கலான் இருக்கோம், கவனமாக இருக்கணும், பண்ணக்கூடாது. லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்குள்ள ஒரு சில பேருக்கு பிரச்சனை வரும். ஒரு சில பேருக்கு கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்துட்டு தான் இருக்குது. குடும்பத்தில் நிம்மதி கிடையாது, பண பிரச்சனை இருக்குது. ஒரு சில பேருக்கு வேலை இல்லாமல் இருக்காங்க. ஆனால் இந்த மாதம் வேலைக்கு ட்ரை பண்ணுங்க, சரிங்களா? வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. வேலைக்காக முயற்சி பண்ணுங்கள், நல்லா இருக்கும் உங்களுக்கு. பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க நான் முன்னாடியே சொன்ன மாதிரி புதுசாக பணத்தை போட்டு முதலீடு போட வேண்டாம். ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கவங்க, ரன் பண்ணிட்டு இருக்கவங்க அளவாக முதலீடு போடுங்க. ஒரு சில பேரெல்லாம் உங்களை தூண்ட வைப்பாங்க, ஆசை வார்த்தை காமிச்சு மோசம் பண்ண இதெல்லாம் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி சில இதெல்லாம் போய் மாட்டிக்குவீங்க. அளவாக முதலீடு போடுங்க. புதுசாக ஆரம்பிக்கிறவங்க ஆரம்பிக்கவே கூடாது. அதெல்லாம் ஜென்மசனி முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம், சரிங்களா? இந்த மாதம் கும்பராசி நேயர்கள் மனக்குழப்பம் அப்படி இப்படின்னு இருந்தால் கூட ஓரளவுக்கு சமாளிக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கும். நம்ம சூப்பர்னு சொல்லிட முடியாது, ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி போயிட்டு இருக்கு, சமாளிப்பீங்க. பிரச்சனை உங்களுக்கு இல்லாமல் இல்லை, பிரச்சனை உங்களுக்கு இருந்துட்டு தான் இருக்குது, உங்களுக்கு பிரச்சனை இருந்துட்டு தான் இருக்குது, பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை சமாளிப்பீங்க, அவ்வளோதான், சரிங்களா? அதனால மனக்குழப்பம், இந்த தடுமாற்றம், இந்த குழப்பம் இதெல்லாம் வரும். அதனால தியானம், யோகா, மெடிடேஷன் இந்த மாதிரி விஷயங்கள் இறங்கிருங்க, சரிங்களா? மனசுல ஒரு நிம்மதி கிடைக்கும், சரிங்களா? இறை வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க, இஷ்டதெய்வ வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பாக இந்த காலத்தையும் நீங்கள் கடந்து வருவீங்க, சரிங்களா? பொறுமையாக இருங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் பொறுமையாக இருக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இருக்கும். அவசரப்படக்கூடாது, ஜாக்கிரதையாக இருங்க, சரிங்களா? உங்கள் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுது, கோச்சார பலன் நம்ம ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்கோம். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, எதை அனுபவிச்சு என்ன நீங்கள் அனுபவிக்க போறீங்க, இனிமேல் உங்கள் லைஃப்பில் என்னென்னலாம் நடக்கும், நீங்கள் என்ன நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரமா, சதி நட்சத்திரமா, இல்லை பூரட்டாதி நட்சத்திரமா, என்ன நட்சத்திர பாதத்தில் பிறந்தீங்க, உங்கள் வயசு என்ன, என்ன ஏஜில் இருக்கீங்க, அதுதாங்க முக்கியம். இப்போ வயசு கம்மியாக இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்க லவ் ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு. மிடில் ஏஜில் இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்க திருமணத்தில் பிரச்சனை, ஒரு சில பேருக்கெல்லாம் குடும்பத்தில் பிரச்சனை, ஒரு சில பேருக்கு பண பிரச்சனை, மனசு நிம்மதி இல்லை, சரியா தூங்க முடியல உங்களால. பண பிரச்சனையால நடு ரோட்டுக்கு வந்தவங்களாம் அதிகமாக இருக்காங்க. அதிகப்படியான கும்பராசினியர்கள் பண பிரச்சனையால நடு ரோட்டுக்கு வந்தவங்களாம் ஜாஸ்தி. நான் ஒரு சில ஜாதகம் வரும்போதே தெரியுது, சரிங்களா? அதனால என்ன நட்சத்திர பாதத்தில் இருக்கீங்க, என்ன அனுபவிக்க போறீங்க, உங்க லைஃப் எப்படி இருக்கும், என்ன கர்மால பிறந்திருக்கீங்க, உங்க ஏஜ் என்னங்க, அதுதாங்க முக்கியம். நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா, இனி லைஃப்ல என்னென்னலாம் நடக்கும், எப்போ செட்டில் ஆவீங்க, உங்க தலையெழுத்து எப்போ மாறும், எப்போ நல்லா இருக்க போறீங்க, எல்லாமே அவங்கவுங்க ஜாதகத்துல நடக்கக்கூடிய கிரகங்கள் தசாபுத்தி தான் பதில் சொல்லணும், சரிங்களா? உங்க பிறப்பு ஜாதகம், உங்க தனிப்பட்ட ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க. அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம 100% துல்லியமாக அக்யூரேட்டாக தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். என்ன பண்ணலாம் என்ன பண்ணக்கூடாது எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்குவோம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும் அதையும் சூஸ் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.